அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். புதுக்கவிதையில் வாழைமரம் என்ற பாடல். இதன் ஆசிரியர் மு. மேத்தா. இது முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு முதலாம் பருவத்திற்குரிய பாடத்திட்டத்தில் இப்பகுதி அமைந்துள்ளது. மு. மேத்தா ஆசிரியர் குறிப்பு. மு. மேத்தாவை முகமது மேத்தா என்று அழைக்கலாம். பிறப்பு செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருடம். பெரிய குலத்தில் பிறந்தவர். இவர் சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய நூலான ஆகாயத்தில் அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இவரது முதல் கவிதை தொகுப்பு கண்ணீர் பூக்கள். தேச பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகன் அஞ்சலி என்ற கவிதை மு. மேத்தாவுக்கு புகழை தேடி தந்த கவிதையாகும். இது மட்டுமல்ல, மரபு கவிதை, புது கவிதைகள், சிறுகதை, நாவல், கட்டுரை முதலியவற்றை படைப்பதிலும் வல்லவர். மு. மேத்தா அத்துறைகளில் பதினைந்துக்கும் மேற்பட்ட நூல்களையும் வெளியிட்டுள்ளார். ஒவ்வொருத்தரிலும் பதினொன்று பதினைந்துக்கும் மேற்பட்ட நூல்களையும் வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கண்ணீர் பூக்கள் நூல் வெளிவந்தது. வானம்பாடி என்ற புதுக்கவிதை ஏட்டின் வாயிலாக அறிமுகம் ஆன கவிஞர்களுள் மு. மேத்தாவும் ஒருவர். இவர் பெற்ற பரிசுகளும் விருதுகளும்: ஊர்வலம் என்ற கவிதை நூலுக்கு தமிழக அரசின் முதற் பரிசு, சோழ நிலா நாவலுக்கு ஆனந்த விகடன் பொன்விழா இலக்கிய போட்டியில் முதல் பரிசு. முன்பே பார்த்தோம் இந்த ஆகாயத்தில் அடுத்த வீடு என்ற கவிதை நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இக்கவிதை வாழை மரத்தின் சபதமாக படைக்கப்பட்டுள்ளது. அதாவது வாழை மரம் மனிதர்களிடம் பேசுவது போல இக்கவிதை படைக்கப்பட்டுள்ளது. பாடலின் விளக்கம்: மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை. கருத்தாங்கி பிள்ளையினை பெற்றெடுத்து கண்மூடி பத்திரி நான். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, மரங்களிலே நான் மிகவும் ஏழை. நிறைய மரங்கள் இருக்குது, அந்த மரங்களில் நான் ஏழை, எனக்கு வச்ச பெயர் வந்து வாழை அப்படின்னு சொல்றாங்க. கருத்தாங்க பிள்ளையினை பெற்றெடுத்து கண்மூடி பத்திரி நான். அதாவது அந்த கொலை தள்ளி அந்த கொலையை வந்து வெட்டி எடுக்கும்போது அந்த மரத்தையே வெட்டுறோம் இல்லையா, அதனால வந்து நான் குழந்தை பெற்றெடுத்தோடனே நான் இறந்துருவேன் அப்படின்ற மாதிரி வாழை மரம் சொல்லுது. எனக்கு கீழே குருத்து விடும் கன்றுக்கு வழியை விட்டு குறிப்பறிந்து ஒதுங்குவதால் தலைமுறையினர் தத்துவத்தை குவிட்டி காட்டும் தடயம் நான் அப்படின்றாங்க. அதாவது சின்ன அடுத்து அதனுடைய வாழைக்கன்றினுடைய கன்று வந்த பின்னாடி இது வந்து இறந்துடுது இல்லையா, அது வந்து அடுத்த தலைமுறைக்கு நான் வழி விடுறேன், இதனால தான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்லி ஒரு புகழ் எனக்கு வந்தது இந்த பூ பூமியில அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வானத்தை தொடுவதற்கு கனவும் காணும் வழக்கம் இல்லை, என்னிடத்தில் மயக்கம் இல்லை. வானத்தளவுக்கு தொடுற அளவுக்கு நான் வளரணும்னு ஆசைப்படல, எனக்கு எதன் மேல ஆசையும் கிடையாது அப்படின்றாங்க. அந்த வாழை மரம் சொல்லுது. மாநில மாநிலத்தின் புழுதிக்கால் பதியும் இந்த மண்ணுடன் எனக்கு உறவதிகம், ஆதலால் மரங்களில் நான் குட்டை, மரம் மனிதர்களின் கைகளுக்கு லகுவா லகுவாக எட்டும் மரம் அப்படின்றாங்க. அதாவது வந்து புழுதியை மிதித்து விவசாயம் செய்கின்ற அந்த விவசாயிகளிடமிருந்து உறவு எனக்கு அதிகம். அதனால் வந்து நான் மரங்கள்லேயே ரொம்ப குட்டை. மற்ற மரங்களில் வந்து நான் ஒப்பிடும்போது குட்டையான மரம். ஆனால் ம மனிதர்களுடைய கைகளுக்கு நான் லகுவாக வந்து மாட்டிடுவேன், கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி இலையை கட் பண்ணணும், இலையை வந்து நம்ம வெட்டி எடுக்கணும்னு சொன்னாலும் சரி, மற்றதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் நான் சீக்கிரமாக அவங்க கைக்கு கிடச்சிடுவேன் நானே அப்படின்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது. மானிடர் செய்யும் சிவப்பு விளம்பரம் மதிலின் முதுகில் மாட்டியிருக்கும், நானோ தானா எழுந்து தட்டி காட்டி தரையில் பச்சை விளம்பர பலகை அப்படின்றாங்க. அதாவது வந்து எந்த ஒரு விளம்பரம் பண்ணாலும் ஒரு செவுத்துல போய் மாட்டியிருப்பாங்க. ஆனால் பச்சை இலையாகி என்னுடைய விளம்பரம் வந்து நான் கீழே தான் இருப்பேன், பலகையில தான் இருப்பேன், சாப்பிட்ற இடத்துல தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றது இந்த வாழை மரம். அழைப்பிதழ்கள் திருமணத்தின் அறிமுகங்கள், நாங்கள் அடையாள மரங்கள், கல்யாண வீடுகளின் காவலுக்கு நிற்கும் துவார பாலகர்கள் அப்படின்றாங்க. அழைப்பிதழ் திருமணத்தின் அறிமுகங்கள் அப்படின்னு. அழைப்பிதழ் அப்படின்னாலே திருமணம்னா சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த நேரத்துல விருந்து அந்த நேரத்துல விருந்து அது சொல்றாங்க அறிமுகங்கள். நாங்கள் வந்து அடையாள மரங்கள் எப்படி அப்படின்னா கல்யாண வீடுகளில் வந்து வீடுகளில் வீடுகளில் வந்து காவலுக்கு நிற்கும் துவாரபாலகர்கள், கோயிலில் வந்து எப்படி இருக்கும் துவாரபாலகர்கள் நிற்கிறாங்க அம்மன் கோயிலில், அந்த மாதிரி வந்து வாசல்ல கட்டி வைக்கிறாங்களா வாழை மரத்தை, அதை சொல்றாங்க. அடுத்து வந்து குட்டை மரம் என்னும் குறையை என் பெரிய இலைகளால் பெயர்த்து தக தகர்த்தவன் நான் அப்படின்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது. நான் ரொம்ப சின்ன மரம், மற்ற மரங்கள்ல வந்து நான் ஒப்பிடும்போது ரொம்ப சின்ன மரம் தான். ஆனால் என்னுடைய பெரிய வாழை இலை வந்து அதை வந்து தக குட்டை மரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து தகர்த்துறது, அந்த நிகழ்ச்சியை வந்து தகர்த்துறது என்னுடைய இலைகள் அப்படின்றாங்க. அடுத்து மயிலிடம் கடன் வாங்காத பச்சை நரம்புகளால் ஆன தோகை அப்படின்றாங்க. அதாவது வந்து ஹம் அதனுடைய இலை கலைகளில் இன்றியமையாத சமையற்கலை, என் இலை வாகனத்தில் ஏறி வரும்போது விரல் வரவேற்பு விரைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது. எப்படின்னா கலைகளிலே மிக முக்கியமான கலை வந்து சமையற்கலை தான். அதை சமைச்சு வச்ச அந்த கலை மூலம் சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே வந்து இலை அப்படின்ற வாகனத்துல ஏறி வரும்போது விரலை வச்சுதான் வரவேற்று அதை வந்து உணவா நம்ம உட்கொள்வோம் அப்படின்னு சொல்லி விரைவாக அந்த விரல் வரவேற்பு தான் கிடைக்கும்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது. என் இலைகள் உபசரிப்பின் அந்தஸ்தை எடை போடும் இயந்திரங்கள் இயந்திரங்கள் அப்படின்றாங்க. அதாவது வந்து ஆஹ் நிறைய பெரிய பெரிய அந்தஸ்துனா தலையில வச்சு பெரிய பெரிய ஆட்கள் வரும்போது போடுவாங்கல்ல தலையில சாப்பாடு அப்படின்போது அவங்கள வந்து நல்லா பெருமையா பார்ப்பாங்க. அதுதான் வந்து எடை போடும் இயந்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் இவ்வளவு பெரியவங்க, யார் அந்தஸ்துல சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து சோற்று பூமியின் சொர்க்க வாசல்கள், ஏழை வயிற்றுகளின் வயிறுகளின் லட்சிய கனாக்கள் அப்படின்றாங்க. அதாவது வந்து நிறைய பேர் சோறே கிடைக்காம இருக்கிற ஏழைகளுக்கு இந்த வாழை இலையில சோறு கிடைக்கிறது வந்து நிறைய சோறு கிடைக்குமா, சோறு கிடைக்கும், கிடைச்சிட்டா ஒரு லட்சியம் நிறைவேறின மாதிரி இந்த ஏழைகள் நினைக்கிறாங்கன்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது. உண்டு முடித்த பின் எச்சில் இலை என்று எரிந்து விடுவார்கள். அதாவது வந்து ஆஹ் வாழை இலை சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவையில்லாத எச்சில் இலை எடுத்துன்னு சொல்லி தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவாங்க, எங்களை எரிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி வாழை மரம் சொல்லுது.
கூடத்தில் மரியாதை போச்சு, குப்பை தொட்டிகளில் எங்கள் ஆயாச மூச்சு அப்படின்றாங்க. அதாவது கூடத்துலன்னா ஒரு வந்து சாப்பாடு பரிமாறுற கூடத்துல முதல் வரவேற்பு இந்த வாழை இலை தான் மரியாதை கொடுத்து வாழை இலை சாப்பாடு அப்படின்னு சொல்லி நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஆனா சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த குப்பையில தூக்கி போட்டு போது எங்களுக்கு நாங்கள் பெருமூச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை இலை பேசுது. வாழை மரத்துல வாழை இலை பேசுது. தொட்டிலிலையும் துடைத்து சாப்பிட இந்த தேசத்தின் திருராஜாக்கள் ஒருவரோடு ஒருவர் கட்டி புரள்கிற போது எதிர்கால இருட்டை எண்ணி பதைக்கிறது என் இதய வேதனைக்கு உவமைகள் ஏது அப்படின்றாங்க. அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த சாப்பிட்டு போட்ட இலையை தூக்கி போட்ட பின்னாடி இந்த தெருநாய்க்கள் எப்படி வந்து சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நாய் இன்னொரு நாய் வந்து அடிச்சுக்குதோ அதே மாதிரி இந்த தேசத்தை ஆளுகின்ற தெரு ராஜாக்களும் ஒருவரோடு ஒருவர் கட்டி புரண்டு சண்டை போட்டுக் கொள்கிறார். அப்போ எதிர்காலத்து இருட்டை எண்ணி என்னுடைய மனசு வந்து ரொம்ப வேதனை அடையுது. இதை வந்து எதனோடு ஒப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு வாழை மரம் தன்னுடைய சபதத்தை சொல்ற மாதிரி இந்த நூல் வந்து படி இந்த கவிதையை வந்து படிச்சிருக்கிறாரு மு மேத்தா. நன்றி.